பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு இறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கோ, நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கோ, அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்ச பாத்திரத்துல நிறைஞ்சு இருக்கு. தெய்வங்களுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதை நம்ம எடுக்கும் போது, அதை நம்ம குடிக்கும் போது அதை அமிர்தமா பாவிக்கிறாங்க, அமிர்தமா மாறுதாம்மா. புரியுதுங்களா? சாதா தண்ணியை அமிர்தமா மாத்தக்கூடியது அந்த உத்திரணி, சாதா தண்ணியை ஒரு தீர்த்தமா மாத்தக்கூடியது அந்த பஞ்சபாத்திரம். பிரபஞ்சத்துல இருக்க அத்தனை சக்தியும் ஈர்க்கக்கூடியது அந்த பஞ்சபாத்திரம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை இல்லைங்களா? துளசி தீர்த்தம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காய் போட்டு அதை தீர்த்தமா நம்ம குடி குடிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா அது அமிர்தமா மாறுது அப்படின்றது மெடிக்கலி சயின்ஸாவும் நம்ம சொல்றாங்கம்மா. ஏன் சிட்டிகை பச்சை கற்பூரமாவது போடணுமா? அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்க எதிர்மறை ஆற்றல்களை எடுக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இறைநிலையை நம்ம அடையறதுக்கு அந்த பச்சை கற்பூரம் ஒரு ஏதுகோலா இருக்கும். அப்படி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நீர் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏன் குறிப்பா சொல்லணும்னா நம்மளுடைய பூஜை அறையிலையும் விளக்குக்கு பக்கத்துல கட்டாயமா நீர் வைப்போம். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பஞ்ச பாத்திரத்துல நீர் வைப்போம். இது எதற்காக வைக்கிறோம்? பஞ்ச பாத்திரத்துல அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட படம் ஞாபகத்துக்கு வரும். பஞ்ச பாத்திரமா பஞ்ச பாத்திரமா அப்படின்னு பாக்கியராஜ் அவர்கள் கேட்ட அந்த படம் தான் எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். பஞ்சபாத்திரம்னா என்ன, அதுல ஏன் நீர் குறிப்பா வைக்கணும், ஏன் அதையும் பூஜை அறையில வைக்கணும், இது குறித்த விளக்கங்களை வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க மருத்துவர் மற்றும் அஸ்ட்ராலஜர் தீபா அருளாளன் மேம். வரவேற்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பஞ்சபாத்திரம் அப்படின்னு சொன்னா விளையாட்டா நம்ம சொல்லணும்னா அந்த படத்தை நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அவருக்கு பஞ்சபாத்திரம்னே தெரியாது.
பஞ்சபாத்திரம் கொடுங்க,
பஞ்சபாத்திரம்னா பஞ்சபாத்திரம்னா பெருசா ஏதோ இருக்கும் போல இருக்கா அப்படின்னு யோசிச்சிருப்பாரு.
பாத்திரம் பஞ்சபாத்திரம் கொடுங்க அப்படின்னு.
பஞ்சபாத்திரம் வந்து எல்லார் வீட்லயுமே இன்னொரு வீட்டுக்கு பொண்ணு போகும்போது பூஜை பொருட்களோட சேர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு பஞ்சபாத்திர உதிரணி அப்படின்னு சொல்லுவாங்க.
உண்மை.
அதை வந்து கொடுத்து தான் அனுப்புவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தாற்பயம், எதற்காக நம்ம அதை பயன்படுத்துறோம், இதனால என்னென்ன பலன்கள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க மேம்.
கண்டிப்பாம்மா. இந்த பஞ்ச பாத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோட அதை வந்து கம்பேர் பண்றாங்க. பிரபஞ்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கோ, நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சு இருக்கோ, அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்ச பாத்திரத்துல நிறைஞ்சு இருக்கு அப்படின்றது முன்னோர் வாக்கு. அதனாலதான் இதை பஞ்ச பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் வந்து பாருங்க, இந்த பஞ்ச பாத்திரத்துல பஞ்ச இலைகள், அஞ்சு இலைகளை போட்டு அந்த பாத்திரத்தை வைக்கிறதுனால அதை பஞ்ச பாத்திரம் அப்படின்னு சொல்றது உண்டுமா. இந்த அஞ்சு இலைகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துளசி, அருகு, அருகம்புல்லு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்வம், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேம்பு, அந்த கடைசி பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வன்னி இலை. இந்த அஞ்சையும் போட்டு நீர் நிரப்பி வைக்கிறதுனால, இந்த பஞ்சு இலைகளை பஞ்ச இலைகளை போட்டு வைக்கிறதுனால பஞ்ச பாத்திரம் அப்படின்ற பேரும் வந்துச்சுமா. சரிங்களா? இந்த பஞ்ச பாத்திரத்துல நீர் வச்சு வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து எதை கூட கம்பேர் பண்றாங்க அப்படின்னாமா, இந்த பஞ்ச பாத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரணி போடுவாங்க பாத்தீங்களா? அந்த உத்திரணி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ருத்ரனின் அணி, ருத்ரனின் அணிகலன் அப்படிம்பாங்க. ருத்ரன் யாரு? ஈசன். ஈசனோட அணிகலனா அதை பாவிக்கிறாங்க. இந்த ஈசனோட அணிகலன் எது? வாசுகி பாம்பு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஈசன் வந்து கழுத்துல அதிக விஷமுள்ள வாசுகி பாம்பை கழுத்துல போட்டுட்டு இருப்பார் இல்லைங்களா, அணிகலனா. இந்த உத்திரணி வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ருத்ரனின் அணியான வாசுகியை, அதாவது ருத்ரனின் அணிகலனான வாசுகியை இந்த உத்திரணியா சொல்றாங்க. அதனாலதான் பாருங்கம்மா அந்த உத்திரணினோட அந்த காம்பு வந்து இப்படி கொஞ்சம் வளைஞ்சி இருக்க மாதிரி இருக்கும், கரண்டி பிடிக்கிற இடம் இல்லைங்களா. இது எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாசுகி என்ன பண்ணுச்சு? மந்தார மலையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி பாற்கடல் கடையப்பட்டது. அந்த பாற்கடல் கடையும் போது வந்ததுதான் அமிர்தம் இல்லைங்களா. இந்த உத்திரணியை கொண்டு பஞ்ச பாத்திரத்துல நீரெடுத்து நம்ம புரோஷித்து, அதாவது பாத்தீங்கன்னா தெய்வங்களுக்கு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதை நம்ம எடுக்கும் போது, அதை நம்ம குடிக்கும் போது அதை அமிர்தமா பாவிக்கிறாங்க, அமிர்தமா மாறுதாம்மா. புரியுதுங்களா? அதனாலதான் அந்த பஞ்ச பாத்திரம் உத்தரணி அப்படின்றது எடு வைக்கிறதுக்கான ஒரு பழக்கம் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தினாங்க. இப்போ வந்து பாருங்க, நிறைய பேர் என்ன பண்றாங்க, சில்வர் டம்ளர் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு ஸ்பூனை வச்சுக்கிறாங்க. ஆனா அந்த பஞ்ச பாத்திரத்திலையும் உத்திரணிலையும் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. சாதா தண்ணியை அமிர்தமா மாத்தக்கூடியது அந்த உத்திரணி, சாதா தண்ணியை ஒரு தீர்த்தமா மாத்தக்கூடியது அந்த பஞ்ச பாத்திரம், பிரபஞ்சத்துல இருக்க அத்தனை சக்தியும் ஈர்க்கக்கூடியது அந்த பஞ்ச பாத்திரம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியவே இல்லை இல்லைங்களா. இப்போ வந்து பாருங்கம்மா, இன்னைக்கும் நம்ம பெருமாள் கோயில்ல பார்த்தா அஞ்சு பாத்திரம் வச்சிருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது பெரிய பாத்திரத்துல இருந்து அந்த அஞ்சு பாத்திரத்துலயும் தண்ணி வைப்பாங்க. தண்ணி வச்சுட்டு அந்த துளசி இலை போட்டிருப்பாங்க. அந்த பெருமாளுக்கு சேவை செய்யும் போது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்க்கியம் சமர்ப்பியாமி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து ஒரு கப்பில் விடுவாங்க. அது என்னன்னா அவருக்கு கைக்கு தண்ணி கொடுக்குற மாதிரி. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க, விருந்தாளிக்கு கைக்கு தண்ணி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கைக்கு தண்ணி கொடுக்கறது அர்க்கியம் சமர்ப்பயாமி. பாத்தியம் சமர்ப்பயாமி, காலுக்கு க தண்ணி கொடுத்து அவங்களை கால் கழிக்கும்னு சொல்ற மாதிரி அதுக்கு ஒரு பாத்திரமோ. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சமணியம் சமர்ப்பயாமி, கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்து குடிக்கிறதுக்கு குடிக்கிறது, புரியுதுங்களா? ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில வந்து பாருங்க ஸ்நானம் சமர்ப்பயாமி, நாலாவதா ஒரு கப்ல ஊத்துவாங்க. அஞ்சாவதா வந்து பாத்தீங்கன்னா சர்வார்த்த தீர்த்தம் சமர்ப்பயாமி அப்படின்னு கொடுப்பாங்க. உங்களுக்கு எல்லாமுக்கும் இந்த தண்ணியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு அந்த தண்ணியை கொடுப்பாங்க. அந்த தண்ணியை தான் வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தமா மக்களுக்கு கொடுப்பாங்க, புரியுதுங்களா? அந்த பஞ்சபத்திரத்துல இருக்க தண்ணியை தான் தீர்த்தமா மக்களுக்கு கொடுக்கறது. காரணம் என்னன்னா பெருமாளுக்கு எல்லாமும் நீங்க இந்த தண்ணியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து அதை வந்து சூக்ஷ்ம ரூபத்துல எடுத்துக்கினா மாதிரி அந்த தண்ணியை மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா சாதா தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அமிர்தமா மாறுது அப்படின்ற ஒரு கஷ்டம்னால தான் அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி தாம்மா வீட்லேயும் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சபாத்திரத்தில் சாதா தண்ணியும் வைக்கலாம். இப்போ நம்ம சிவ வழிபாடு அப்படின்னா அதில் ரெண்டு வில்வத்தை போட்டுக்கலாம். விநாயகர் வழிபாடு அப்படின்னா ஒரு துண்டு அருகம்புல்ல போட்டுக்கலாம். வன்னியும் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட வழிபாட்டுக்கு வன்னியில நாலு போட்டுக்கிறதா. துளசி அப்படின்னாலே பெருமாளுக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த தேவதையை கும்பிடுறோ அதுக்கேற்ற மாதிரி. இல்லைங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் பெருசாக எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை, துளசி தீர்த்தம் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காய் போட்டு அதை தீர்த்தமாக நம்ம குடி குடிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அது அமிர்தமாக மாறுது அப்படின்றது மெடிக்கலி சயின்ஸாகவும் நம்ம சொல்கிறாங்கம்மா. ஏன்னா துளசி பெரிய கிருமி நாசினி இல்லைங்களா? ஏலக்காய் போடும்போது அது டேஸ்ட்டை மட்டும் என்ஹான்ஸ் பண்ணுறதுல நிறைய நோய்கள் வராமல் நம்மளை அது பாதுகாக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க எதிர்மறை ஆற்றல்களை இது எடுக்கக்கூடியது, பாசிட்டிவிட்டியை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது அப்படின்றதுனால அது போடுறாங்க, புரியுதுங்களா? பச்சைக்கற்பூரம் போடுவாங்க. பச்சைக்கற்பூரம் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுவாச சம்பந்தப்பட்ட நோய்கள் வராது. இதுக்கு பின்னாடி வந்து பாருங்க சயின்ஸும் இருக்கு, ஆன்மீகமும் இருக்கு. அப்ப அந்த பஞ்சபத்திரத்துல தீர்த்த வச்சுதான் வழிபாடு பண்ணணும் அப்படின்றது ஒண்ணு இருக்குமா. அதே மாதிரி நிவேதனம் அப்படின்னு நம்ம டெய்லியே வைக்கணும். இப்ப நிறைய பேர் பண்றது இல்ல, நிவேதனம் வைக்கணும், கற்பூரம் காமிக்கணும். ஏன்னா கற்பூரம் ஆன்மாவின் அடையாளம், நம்மளே பேசியிருக்கோம், இந்த ஒரு சேனல்லே பேசியிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிவேதனம் வச்சுட்டு நீர் வளாவுறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா. கற்பூரம் காமிச்சிட்டே நீர் வளாவாங்க, கற்பூரம் காமிச்சிட்டு நிவேதனம் பண்ணுவாங்க. அந்த நிவேதனம் பண்ணும்போது அதுக்குன்னே மந்திர ஜபம் இருக்குமா. ஓம்பூர் பொஸ்வ தத்சவிதூர் வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹே தியோன பிரச்சோதயாத் தேவசவித பிரசுவ சத்தியம் துவர்த்தேன பரிஷிஞ்சாமி அமிர்தமஸ்து அமிர்தோ பொஸ் தரணமசி ஓம் பிராணாய ஸ்வஹா ஓம் அபானாய ஸ்வஹா ஓம் வியானாய ஸ்வஹா ஓம் உதானாய ஸ்வஹா ஓம் சமானாய ஸ்வஹா ஓம் பிரம்மணே ஸ்வாஹா அப்படின்ற மாதிரி நம்ம அந்த பிராணன் அபானன் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம ஸ்வாஹா அப்படின்றது அக்னி தேவியினோட, அதாவது அக்னி தேவனோட ஒய்ஃப்மா ஸ்வாஹா தேவி. அவளை கூப்பிட்டு நம்ம கொடுக்கும்போது என்னன்னா அவ அதை கொண்டு போயிட்டு நம்ம எந்த தெய்வத்துக்கு நிவேதனம் அப்படின்றது பண்றோமோ அந்த தேவதை கிட்ட சேர்த்துடுறாளாம், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நியமங்கள் இருக்கு. அந்த நியமங்களை நம்ம கரெக்டா கடைபிடிச்சோம் அப்படின்னாலேமா பெரிய லெவல்ல நம்மளுக்கு இடைஞ்சல், பிரச்சனை, ஒரு அகால மரணம், வீட்டுல ஒரு துர்சம்பவம், வீட்டுல பெருசா கெட்டது நடக்குது, கண்டம், இதெல்லாம் இல்லாமையே போயிடுமா.
நிச்சயமா மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆனாலும் இவ்வளோ பெரிய ஸ்லோகம் எங்களுக்கு சொல்ல தெரியாது.
ஆஹா,
பஞ்ச பாத்திரத்துல தண்ணி நிரப்பி வைக்கிறோம், அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும்.
ஆமா,
இதை வச்சு அந்த எந்த கடவுளுக்கு நாங்க நிவேதனம் வைக்கிறோமோ அது வந்து கடவுள் வந்து ஏத்துக்கிற மாதிரி நம்ம எப்படி செய்யறது?
ஒன்றும் இல்லைம்மா. அந்த நிவேதனம் பண்றோம் இல்லைங்களா, நம்ம மணி அடிச்சுட்டு நீர் வளாவுறது அப்படின்னு சொல்லுவாங்கம்மா.
ம்
அந்த சாப்பாடு இப்போ நம்ம சக்கரை பொங்கல் வைக்கிறோம்னா சக்கரை பொங்கல் சுத்தி அந்த தண்ணி விடுறது, அது நம்ம பெருசா சொல்ல வேண்டிய, நான் ஆசையா இந்த சக்கரை பொங்கல் வச்சிருக்கேன், இதை நீ சூக்ஷ்ம ரூபத்துல எடுத்துக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம தமிழ்ல சொன்னா போதும் போதும்.
சுத்தி போதும். ஆ
பெருசா வந்துமா ஆஹ் இறை வழிபாடு இறைநிலை அடையிறது அப்படின்றது பெருசா மந்திர ஜபம் செஞ்சுதான் அடையணும் அப்படின்றது இல்லை இல்லைங்களா. கண்ணப்பன் அடையலையா பரமேஸ்வரனை, கண்ணப்பன் அடையலையா பன்னிக்கறியை வச்சு ஆஹ் கண்ண அதாவது பரமேஸ்வரனோட சிலைன்னா சுத்தி வந்து டாய்லெட் போய் வச்சிருந்தான்.
ம்
ஏன்னா அவன் வேடுவ குலத்துல பிறந்த பையன். அதனால உண்மையான அன்பு தான் இங்க விஷயம். பட் இருந்தாலும் இப்படி பண்ண தெரிஞ்சவங்க அப்படி பண்ணா விசேஷம் அப்படின்ற. ஆனா பஞ்சபத்திரம் வைக்கிறது அப்படின்றது செஞ்சுக்கலாம் இல்லம்மா, அது முடியும்.
ம் அது செய்ய முடியும்.
ஆமா,
மேம், இப்ப பஞ்சபாத்திரமே வந்து எல்லா உலோகங்களையும் கிடைக்குது.
கிடைக்குது.
எந்த உலோகம் விசேஷமானது?
விசேஷம் அப்படின்னு எடுத்தாம்மா இருக்கப்பட்டவங்களுக்கு வெள்ளி, இல்லாதவங்களுக்கு செப்பு, பித்தளை, இது மூணு தான்மா, மூணு தான்.
மூணு தான். இப்ப வெள்ளி பாத்திரத்திலயும் அந்த உதிர்ணி வந்து அதே வடிவில கிடைக்குது.
உத்திரணி கிடைக்குது.
அதுதான் முக்கியம். அதுல பஞ்ச பாத்திரத்துல அதை போடுறதுதான் வந்து விசேஷம்.
ஆமா, போடுறது தான் முக்கியம். அந்த வடிவம் தான் முக்கியம்.
அந்த வளைந்து ஆஹ் வளைந்து இருக்கக்கூடிய வடிவம்.
வாசுகிய குறிக்கிறது வளைந்த வடிவம், வடிவம் வடிவம்.
ஏன்னா எல்லாருமே அதை பிடிச்சு வந்து நீர் மாத்துறதை வந்து நம்ம செய்திருக்கோம். ஆனா அதற்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம் என்னங்கிறது இன்னைக்கு கட்டாயமா எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க நான் நம்புறேன்.
ஆ, புரிஞ்சிருப்பாங்க. ம்,
பொதுவாகவே இந்த பஞ்சபாத்திரத்துல வந்து என்னென்ன இலைகள் போடணும் அப்படிங்கறத நீங்க அழகா சொன்னீங்க. இலைகள் இல்லாம வெறும் நீர் மட்டுமே நம்ம வைக்கலாமா? அந்த நீரை தீர்த்தமா எல்லாருக்கும் கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாமா. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நீர் வைக்கிறத விட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஒரு ஏலக்காய் தட்டி போடலாம். இல்லைன்னா ஒரே சிட்டிகை பச்சை கற்பூரமாவது போடணுமா. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல இருக்க எதிர்மறை ஆற்றல்களை எடுக்கக்கூடிய சக்தி உண்டு.
ம்
அதனால அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இறைநிலையை நம்ம அடையறதுக்கு அந்த பச்சை கற்பூரம் ஒரு ஏதுகோலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், ஒரு தூண்டுகோலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அதனால அது போடுறது நல்லது. அப்படி முடியல அப்படிங்கிறவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, வெறும் தண்ணியே வைக்கலாம். ஆனால் பஞ்சபத்திரத்துல வைக்கணும், அவ்வளோதான்
பஞ்சபாத்திரத்துல வைக்கிறது தான் விசேஷம். அது இருக்கணும் பூஜை அறையிலங்கிறது தான் விசேஷம்.
விசேஷம். ஆமா ஆமா.
நிவேதனம் பண்ணும்போது நம்ம வந்து நீர் வந்து வார்க்கிறோம். தீபார்த்தனை காமித்து முடித்ததுக்கு அப்புறமா பஞ்சபாத்திர உதிரணில இருந்து எடுத்து நீர் மாத்துறது செய்யலாமா, இல்ல அதுக்கு தனி பாத்திரம் வைக்கணுமா?
இல்லம்மா, அது வந்து நம்ம நிவேதனம் பண்றதும் பஞ்சபாத்திரத்துல இருந்தா எடுத்து பண்ணணும்.
ம்
ஏன்னாம்மா கடவுளுக்கு நம்ம வழிபாடு பண்றோம், கடவுளுக்கு சாப்பிட கொடுக்குறோம், தீபாராதனை காமிக்கிறோம், கடவுளுக்கு சூக்ஷ்ம ரூபத்துல அவங்க சாப்பிட போறாங்க.
தீபாராதனை காமிக்கிறோம்,
அப்ப அவங்களுக்கும் அதை தான் கொடுக்கணும். பஞ்சபத்திரத்துல தான் நம்ம வந்து உத்தரணி எடுத்து தான் நீர் வளாவணும்.
அதுதான் அதுக்குன்னு தனி.
நம்மளும் அதை தான் தீர்த்தமா எடுத்துக்கணும்.
ஆமா, அதுல வந்து தனி பாத்திரமா வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது.
இல்ல இல்ல, ஒன்னே தான் ஒன்னே தான்.
ஒரே பாத்திரத்துல வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய வீடுகள்ல வந்து பஞ்சபாத்திரம் பூஜை அறையில இருக்கும், இது பூஜை பண்ணி நம்ம தீப ஆராதனை காமிச்சதுக்கு அப்புறமா நீரை மாத்துறது வந்து வேற ஒரு பாத்திரத்துல வந்து எடுத்து செய்வாங்க.
ஆமா, இல்லை இல்லை இல்லை
ஸோ அந்த மாதிரி இரண்டு பாத்திரங்கள் தேவைப்படாது.
தேவையில்லை தேவையில்லை.
ஒரே பாத்திரம் எதற்குன்னா தெய்வீக சக்தியை உடனடியா நம்ம பெறதுக்கு தான். அந்த வைப்ரேஷன் அப்படின்றத நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது கட்டாயமா உடனே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமா பஞ்ச பாத்திரத்தை வந்து பயன்படுத்துங்க. கட்டாயமா பஞ்ச பாத்திரத்தை பயன்படுத்துங்க. ஆஹ் கடவுளுடைய அருளை பெறுங்க. இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம் கூட. சின்ன சின்ன சூட்சமங்கள் தான், கட்டாயமா அருள் பெறலாம் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காகவே அற்புதமா சொல்லி கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்மா.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.